இப்போ இந்த ரெண்டு வருஷமாக தானே உடம்பு சரியில்லை.
ம்.
உள்ளவே நடப்பாங்க, உள்ளுக்குள்ளேயே நடப்பாங்க.
ம்.
அந்த வேலை செய்ய நர்ஸுங்க நடக்க வைப்பாங்க. கொஞ்ச நேரம் நடங்கம்மா, அப்போ தான் நல்லது அப்படின்னு பொண்ணுங்க வந்து டெய்லி பார்த்துட்டு போவாங்க. அதெல்லாம் நல்லா தான் சார் பார்த்தாங்க. நர்ஸு வீட்டோட ரெண்டு நர்ஸு போட்டு நல்லா பார்த்தாங்க. எந்த குறவும் இல்லை. அந்த அம்மா நல்லபடியாக இருந்து நல்லபடியாக சுமங்கலியாக போயிட்டாங்க. அதுதான் ஒன்று.
இப்போ தினம் தினம்
சார் தான் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தார் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள்லாம். சரி சார் இப்படி இருக்காருன்னு. அவர் நல்லா கடவுள் புண்ணியத்தில் அவர் நல்லா வந்துட்டார்.
இப்போ தினம் தினம் நீங்க ஒரு அவங்கள பார்த்துருப்பீங்க. அம்மாவ நீங்க பார்ப்பீங்க.
ஆ ம் நான் பார்க்காத நாள் கிடையாது.
இப்போ திடீர்னு நாளைக்கு அவங்க இல்ல அப்படிங்கிறது உங்களுக்கு?
திடீர் ஆ எப்படி எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ ஒரு இன்னும் ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் ரொம்ப சீரியஸ் ஆகி அப்படி இப்படி இருந்து கொஞ்சம் இறந்துட்டா கூட பரவாயில்ல. இப்போ நேற்று நான் வந்து பார்க்கணும், அவங்க தூ நர்ஸு சொன்னாங்க, அம்மா மாத்திரை போட்டு தூங்குறாங்க. இப்போ காலையிலையும் தூங்குறாங்க தூங்குறாங்கன்னு இருந்தால் அப்புறமா ஆம்புலன்ஸ் போகணும்னு சொன்னாங்க சமயக்காரமாக. நான் கூட கேட்டேன், நேற்று கூட நல்லா தூங்கிட்டு தானே இருந்தாங்க, திடீர்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு ரெண்டு வருஷமாக உடம்பு சரியில்லாமல் தான் இருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டு வீட்டிலே வந்து டாக்டர்லாம் பார்த்துட்டு போவாங்க.